வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இடமாற்ற கொள்கையில் ஏற்படவுள்ள மாற்றம். பாடசாலைகளில் பணம் அறவிட்டால் அறிவிக்கவும் பிரதமர் அதிரடி. தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் வேலையின்றி நிற்கதியில். ரஷ்யாவையும் விட்டு வைக்காத ட்ரம்ப், புடினுக்கு விழப்போகும் பேரடி. இனி விரிவான செய்திகள். தற்போதுள்ள ஆசிரிய இடமாற்ற கொள்கைகளுக்கு அமைய மாகாண பாடசாலைகளில் இருந்து தேசிய பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் இடமாற்றம் பெற்றுக்கொள்ள இருபத்தி ஒரு கடிதங்களை பரிமாற்றம் செய்ய வேண்டிய நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தினை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேசிய ஆசிரியர் இடமாற்ற கொள்கைகளை விரிவாக மறுசீரமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதியமைச்சர் மதுர செனரவித்தன குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதுள்ள வழிமுறைக்கமைய சில மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக தேசிய பாடசாலைகளில் இருந்து ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வது சிக்கலாக மாறிவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பத்து வருடங்களாக ஒரே பாடசாலையில் சேவை புரியும் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதற்கான செயல்முறையும் இதனூடாக மாற்றம் செய்யப்படும் என மதுர செனரவித்தன தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்களுக்கு தங்களுடைய வீடுகளில் இருந்து அருகில் உள்ள பாடசாலைகளுக்கு செல்லக்கூடிய வகையில் புதிய ஆசிரியர் இடமாற்ற முறைமையை உருவாக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இதேவேளை அனைத்து ஆசிரியர்களும் பணிபுரியும் இடம் தொடர்பான தரவுகள் சேகரிக்கப்படும் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் வேளை அது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனை குழுவின் முதல் அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கல்விக் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தாதாலும் அரசியல் தலையீடுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளதாகவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள கல்வி சீர்திருத்தத்தில் பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உள்கட்டமைப்பை மேம்படுத்தல், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டை நடத்துதல் ஆகியவை அடங்கும் என்றும் பிரதமர் விளக்கியுள்ளார். இதேவேளை பாடசாலைகளில் இடம்பெறும் பல்வேறு கொண்டாட்டங்களுக்காக பெற்றோர்களிடமிருந்து பணம் அறவிடக்கூடாது என நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவினால் கடந்த ஆண்டு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பல உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் விளைவாக சுமார் நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் தொழிலை இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டின் தேங்காய்கள் கணிசமான பகுதிக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் இது உள்நாட்டு தேங்காய் எண்ணெயின் உற்பத்திக்கு ஒரு தடையாக மாறியுள்ளது. இதற்கிடையில் தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி எண்ணெய் அல்லது பிற எண்ணெய்களுக்கு வரி அறவிடப்படுவதில்லை. ஆனால் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய்க்கு பதினைந்து வீத வரி செலுத்த வேண்டியிருப்பது நியாயமற்றது என தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் மற்றும் உள்ளூர் தொழிற்சாலைகளை நடத்துவோருக்கு இடையூறாகவும் பல தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கு இதுவே காரணம் என உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது மிகப்பெரிய அளவில் பொருளாதார தடைகளையும் அதிகளவு வரிகளையும் விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதியாக பதவி ஏற்றதிலிருந்து ரஷ்யாவுக்கான ஆதரவான கருத்துக்களை முன்வைத்த டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த போது குறித்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் வலுசக்தி அமைப்புகளை இலக்கு வைத்து ரஷ்யா நேற்றைய தினம் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் மற்றும் வரிகளை விதிப்பது தொடர்பில் பரிசீலிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ரஷ்யாவில் தாக்குதல் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.